போட்டியில் நான் ஜெயித்திருந்தா இந்நேரம் அமைச்சராகியிருப்பேன். ஆசையை வெளிப்படுத்திய தங்க தமிழ்செல்வன். தேனியில் போடி சட்டமன்ற தேர்தலில் கூடுதல் வாக்கு பெற்று வெற்றி பெற இருந்தால் அமைச்சராக கூட ஆகியிருப்பேன் எனவும், ஆனால் நாடாளுமன்ற தேர்தலில் 5 லட்சத்திற்கும் மேற்பட்ட வாக்குகளை பெற்றேன். எல்லா ஒன்றியங்களும் திமுக முன்னிலை பெற்ற என தேனி எம்பி தங்க தமிழ்செல்வன் கூறியுள்ளார். தேனி அருகே பழனிசெட்டிப்பாளையில் மாற்றுக் கட்சியை சேர்ந்த 1000 பேர் திமுகவில் இணையும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிலையில் காங்கிரஸ் கட்சி நிர்வாகியும் பழனிசெட்டிப்பட்டி பேரூராட்சி சேர்மனுமான மிதுன் சக்கரவர்த்தி தலைமையில் தான் மாற்றுக் கட்சியைச் சேர்ந்த நபர்கள் திமுகவில் தங்களை இணைத்துக் கொண்டனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிகழ்ச்சியில் தேனி நாடாளுமன்ற உறுப்பினர் தங்க தமிழ்ச்செல்வனை கடந்து கொண்டு மாற்றுக் கட்சியில் சேர்ந்த நபர்களை திமுகவில் இணைத்துக் கொண்டு வரப்போகின்றார். பின்னர் நிகழ்ச்சியில் பேசிய தங்கம் தமிழ்ச்செல்வன், போடி சட்டமன்ற தேர்தலில் ஒரு ஒன்றியத்திற்கும் திமுக முன்னிலை பெறவில்லை. இதனால் 9500 வாக்குகள் வித்தியாசத்தில் தோல்வியடைந்தேன். கூடுதல் வாக்குகள் பெற்றிருந்தால் அமைச்சராக கூட ஆகியிருப்பேன். ஆனால் நாடாளுமன்ற தேர்தலில் 5 லட்சத்திற்கும் மேற்பட்ட வாக்குகள் பெற்றேன். எல்லா ஒன்றியங்களும் திமுக முன்னிலையில் பெற்றது. 2026 சட்டமன்ற தேர்தலில் திமுக தற்போது இருக்கக்கூடிய இதே கூட்டணி தொடரும். 1,50,00,000 பெண்களுக்கு கலைஞர் மகளிர் உரிமை தொகை கொடுக்கப்பட்டு வருகிறது. எந்த முதலமைச்சரும் செய்ய முடியாததை தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் செய்து வருகிறார். மகளிர் உரிமை தொகை கொடுப்பதற்கு 15 ஆண்டுகள் 15 கோடிகள் தேவைப்படுகிறது. என்னிடம் 1000 கொடுத்து மக்களிடம் கொடுக்க சொன்னால் அதில் நான் 200 300 எடுத்துவிட்டு தான் கொடுப்பேன். நீங்களும் கிடைத்தவரை போதும் என வெளியில் சொல்ல மாட்டீர்கள். இது போன்ற தவறுகள் நடக்காமல் வங்கியின் மூலம் அனைத்து மக்களுக்கும் பணம் போய் சேர வேண்டும் என்று ஒரே முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தான் என தெரிவித்தார். இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது நியூஸ் சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, மீண்டும் சந்திப்போம்.